வந்தவாசியில் ஸ்ரீ ரங்கநாயகி சமேத ரங்கநாத பெருமாள் ஆலய பிரம்மோற்சவத்தையொட்டி நடைபெற்ற தேரோட்டம் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஸ்ரீ ரங்கநாயகி சமேத ரங்கநாத பெருமாள் ஆலய பிரம்மோற்சவத்தையொட்டி நடைபெற்ற தேரோட்டத்தை சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan வடம் பிடித்து தொடங்கி வைத்தார். வந்தவாசியில் ஸ்ரீ ரங்கநாயகி சமேத ரங்கநாத பெருமாள் ஆலய பிரம்மோற்சவ விழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்டு தினமும் சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்தது. அதையொட்டி 7ஆம் நாளில் உற்சவர் ரங்கநாயகி சமேத ரங்கநாதர் சிறப்பு அலங்காரத்தில் மேளதாளத்துடன் ஊர்வலமாக கோயில் பிரகாரத்தை சுற்றிய பிறகு அலங்கரிக்கப்பட்ட தேரில் அமர்த்தப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் நடைபெற்ற தேரோட்டம் மாட வீதிகள் வழியாக சென்றது. இந்த தேரோட்டத்தில் வந்தவாசி நகரமன்ற தலைவர் ஹெச் ஜலால், வட்டாட்சியர் ரா பொன்னுசாமி, நகர திமுக செயலாளர் ஏ தயாளன், வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் மச்சேந்திரன், இந்து முன்னணி கோட்டத் தலைவர் ஆறுமுகம், வந்தவாசி இந்து சமய அறநிலையத்துறை செயல் அலுவலர் கு ஹரிஹரன், ஆய்வாளர் சு கனிக்குமார், அறங்காவலர் குழு பானு மோகன் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் வடம் பிடித்து இழுத்தனர். மருத்துவ பணியாளர்கள், தீயணைப்பு துறையினர் ஆகியோர் உடனிருந்தனர். காவல் துணை கண்காணிப்பாளர் தீபக் ராஜன் உத்தரவின் பேரில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.